இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல் எதை கொடுக்கும் என்றும் அதை அடைந்தவனுக்கு எவைகளெல்லாம் சொந்தமாக இருக்கும் என்றும் இந்த வசனம் மிகவும் அழகாக எடுத்துரைக்கிறதாக இருக்கிறது. நீதிமொழிகள் முழுவதுமே கர்த்தருக்கு பயப்படுதலை பற்றி தான் பேசிக்கொண்டே வருகிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்றும் நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்றும் வேதம் சொல்லுகிறது. தீமையை வெறுப்பது என்று சொன்னால் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் வெறுக்க வேண்டும். முதலாவதாக மனிதன் கர்த்தர் யார் என்பதை அறிய வேண்டும். இந்த உலகத்திலே விசேஷமாக நம்முடைய நாட்டிலே முப்பது முக்கோடி தெய்வங்கள் இருக்கும் பொழுது யார் கர்த்தர் என்ற ஒரு பெரிய கேள்வி எழும்புகிறதாக இருக்கிறது. அவரை அறிவதே நித்திய ஜீவன் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. யாரை அறிவது? நம்மை படைத்தவரை, வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவரை, உண்மையான தெய்வத்தை அறிவதுதான் நித்திய ஜீவன். அப்படியானால் மனிதன் முதலாவதாக கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் என்று சொன்னால் கர்த்தத்துவம் உள்ளவர், ஆளுகை உள்ளவர், அவர்தான் சகல அதிகாரமும் உடையவர். அவரே வானத்தையும் பூமியும் படைத்தவர் மட்டுமல்ல, அவரே வானத்தையும் பூமியும் உடையவராகவும் அதை காக்கிறவராகவும் இருக்கிறார். இரண்டாவதாக மனிதன் அறிய வேண்டிய காரியம், அந்த கர்த்தருக்கு எது விருப்பமானது, எது விருப்பமற்றது, எதை அவர் விரும்புகிறார், எவைகளை அவர் வெறுக்கிறார் என்பதை அறிய வேண்டும். எப்படி அறிய முடியும்? கர்த்தர் தம்முடைய வசனத்தின் மூலமாக அதை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆண்டுடைய வார்த்தையை நாம் ஆழமாய் படிக்கும் பொழுது கர்த்தருடைய விருப்பத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக மாற வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தை அறிவது மட்டுமல்ல, அதை நம்முடைய வாழ்க்கை முறையாக, நடைமுறையாக கொண்டு வர வேண்டும். நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேன், கர்த்தரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்வதல்ல, மனிதன் கர்த்தருடைய வழியிலே நடக்க வேண்டும். அதை தான் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படியானால் ஆண்டவருக்கு நான் பயந்து நடக்கும் பொழுது, அவருக்கு நான் கீழ்ப்படியும் பொழுது எனக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்னவென்று சொன்னால், அது ஜீவனுக்கு ஏதுவானதாக இருக்கிறது. ஜீவனுக்கு ஏதுவானது என்று சொன்னால் இந்த சரீரத்துக்குரிய ஜீவனா என்று சொன்னால் இல்லை, ஆத்மீகத்துக்குரிய ஜீவனாக இருக்கிறது. ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த பொழுது அவர்கள் மரித்தவர்களானார்கள். காரணம், ஆண்டவர் ஏற்கனவே அவர்களுக்கு சொல்லியிருந்தார், இந்த பழத்தை சாப்பிடுகிற நாளிலே சாகவே சாவீர்கள் என்று சொல்லி. ஆனால் அவர்கள் சரீரத்திலே சாகவில்லை, ஆத்மாவிலே மரித்து போனார்கள். தேவனை விட்டு விலகினார்கள். தேவனுக்கும் அவர்களுக்கும் இடையில் இருந்த உறவு அறுந்து போயிற்று. எபேசியர்களை வாசிக்கும் பொழுது, நானும் நீங்களும் அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாய் இருந்தோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி மரித்தவர்களாய் இருந்த நம்மை தான் உயிர்ப்பித்தார் என்றும் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த ஜீவனானது நித்திய ஜீவனை குறிக்கிறதாக இருக்கிறது. தேவனோடு கூட என்றென்றைக்கும் வாழும் வாழ்க்கையை பற்றி அது பேசுகிறதாக இருக்கிறது. அப்படியானால் ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது, அவருடைய வழியிலே அவன் செல்லும் பொழுது அவனுக்கு கிடைக்கிற முதல் ஆசீர்வாதம் என்னவென்று சொன்னால் அது ஜீவனாக இருக்கிறது. யோவான் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுத்தாரே அவர், எதற்காக? தன்னுடைய ஆடுகள், தன்னால் உண்டாக்கப்பட்ட மனிதர்கள் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பதற்காக மரணத்துக்கு ஏதுவான அந்த பாவத்தின் தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். பாவம்தானே மனிதனுக்கு மரணத்தை கொண்டு வந்தது. அந்த மரணத்தை அவர் சிலுவையிலே ஏற்றுக்கொண்டு நமக்கு ஜீவனை கொடுத்தார். அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். முழுமையான அந்த ஆசீர்வாதத்தை எனக்கும் உங்களுக்கும் கொடுக்கும்படியாக அவர் வந்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அதே பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துக்கு வரும் பொழுது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டுப்போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை என்று சொல்லி தெளிவாக அவர் சொல்லுகிறார். ஆம், நித்திய ஜீவன் என்று சொன்னால் அது கொஞ்ச காலம் நிலைத்திருக்கிற ஜீவன் அல்ல, அது என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற ஜீவன் என்பதை அவர் சொல்லுகிறார். அவைகள் ஒரு காலும் கெட்டுப்போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை என்பது தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம். பிரியமானவர்களே, இந்த ஜீவன் விலையேற பெற்றதாக இருக்கிறது. நம்முடைய சரீரத்துக்கான ஜீவனை விலை கொடுத்து வாங்க முடியாது. எத்தனை பெரிய பணக்காரனாயிருந்தாலும் ஜீவனை அவன் காக்க முடியுமா என்று சொன்னால் இல்லை, முடியாது. அதற்கு விலை கொடுக்க முடியுமா? முடியாது. தேவன் நமக்கு கொடுப்பதோ நித்திய ஜீவனாக இருக்கிறது. அது எப்படி நமக்கு கிடைக்கிறதாம்? கர்த்தருக்கு பயந்து நடப்பதின் மூலமாக, காணிக்கை கொடுப்பதினால் அல்ல, தான தர்மங்கள் பண்ணுகிறதுனால் அல்ல. சிலர் நான் நல்லவனாய் வாழுகிறேன், அநேக தான தர்மங்கள் பண்ணுகிறேன், காணிக்கை கொடுக்கிறேன், ஊழியங்கள் செய்கிறேன், அதனாலே நான் பரலோகராஜ்யத்துக்கு போவேன் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, அப்படி ஒரு வழி இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்திலே சென்று சேர முடியாது என்பதை சொல்லுகிறார். பிதாவிடத்திலே என்று சொல்லும் பொழுது பரலோக ராஜ்யத்துக்கு அவன் போக முடியாது. அவர் மட்டுமே வழியாயிருக்கிறார். அவரை அறிவதுதான் அந்த வழியாயிருக்கிறது. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கிறிஸ்தவர்களாயிருக்கலாம், அல்லது நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பழக்கம் நமக்கு உண்டா? கிறிஸ்தவ சடங்காச்சாரங்களை நீங்கள் பின்பற்றுகிறீர்களா என்று சொல்லி நான் கேட்கவில்லை. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பழக்கம் நமக்கு உண்டா என்பதை சோதித்து பாருங்கள். நாம் ஏமாந்து போய்விடக்கூடாது. நான் பரலோகத்துக்கு தான் போவேன் என்று எண்ணிக்கொண்டு கடைசியிலே நரகத்திலே போய் நாம் சென்றடையக்கூடாது. வேதம் தெளிவாக ஒவ்வொரு மனிதனையும் எச்சரிக்கிறதாக இருக்கிறது. அப்படியானால் கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனை நமக்கு கொடுக்கிறதா இருக்கிறது. அப்படி ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து ஜீவனை அடைந்திருப்பானானால், நித்திய ஜீவனை பெற்றவனாக இருப்பானானால், அவனுக்கு இந்த உலகத்தில் என்ன ஆசீர்வாதம் என்பதை தான் இருபத்தி மூன்றாம் வசனத்தினுடைய பின்பகுதியிலே வாசிக்கிறோம். அந்த வசனம் முழுவதையும் மறுபடியும் வாசிக்கிறேன் பாருங்கள். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது என்று சொல்லி மூன்று காரியங்களை அவர் சொல்கிறார். நித்திய ஜீவன் நமக்கு மரணத்துக்கு பின்பதாக கிடைக்கிற ஒரு காரியம். இந்த பூமியிலே என்ன ஆசீர்வாதம் கர்த்தரை பின்பற்றுகிறதுனாலே என்று சொன்னால், இந்த வசனத்திலே மூன்று காரியங்களை சொல்கிறார். திருப்தி அடைந்தவனாய் இந்த பூமியிலே வாழுகிறவனாக இருப்பான். திருப்தி இந்த உலகம் நமக்கு கொடுக்கவே முடியாது, பொருள் நமக்கு கொடுக்க முடியாது. எத்தனை சம்பாதித்தாலும் அதிலே திருப்தி என்பது கிடையாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அதனால்தான் மனிதன் திருப்தியற்றவனாக பணத்தை சேர்க்கிறவன் சேர்த்து கொண்டே இருக்கிறான், பாவத்தை அனுபவிக்கிறவன் பாவத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறான். ஆனால் திருப்தியை அடைய முடியாதவனாக காணப்படுகிறான். பணத்தை சம்பாதித்து விட்டால் எனக்கு சந்தோஷம் கிடைத்துவிடும், நான் ஒரு நிறைவை அடைந்து விடுவேன் என்று சொல்லி மனிதன் நினைக்கிறான். ஆனால் அதில் இல்லை. அதனால்தான் விரக்தி அடைந்தவனாக இருக்கிறான். தேடினது கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருக்கிறான் மனிதன். ஆனால் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் திருப்தியாயிருக்கிறது. ஆனால் தான் ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று சொல்கிறார். எது ஆதாயமாம்? போதுமென்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தி ஆதாயமாக இருக்கிறது என்று சொல்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருமுறை சொல்லும் பொழுது அவர் இப்படியாக சொல்கிறார். யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை என்று சொல்கிறார். உலகம் எப்படி சமாதானம் கொடுக்கிறது? ஒரு பொருளை வாங்கினால் ஒரு பெரிய மகிழ்ச்சி, பொருளை சேர்த்தால் கொஞ்சம் பெரிய மகிழ்ச்சி. ஆனால் அவைகளெல்லாம் நிரந்தரமான ஒன்று அல்ல.
ஆனால் தேவன் கொடுக்கிற சமாதானமோ அவருடைய சமாதானம், மாறாத சமாதானம், மாறாத மகிழ்ச்சி, மாறாத நிறைவு, அதையெல்லாம் கொடுக்கிறார். ஆண்டவர் சமாரிய ஸ்திரீயோடு கூட பேசும்போது சொல்கிறார், இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு தாகம் உண்டாகும், ஆனால் நான் கொடுக்கிற தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது என்று சொல்கிறார். இது பெரிய உண்மை. நான் வார்த்தையினாலே உங்களுக்கு விளக்குகிறதுனாலே முழுமையாய் விளங்காது. இதை நீங்கள் அனுபவித்து பார்க்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து அவருக்கு முழுமையாய் கீழ்ப்படிந்து பாருங்கள். அதில் இருக்கிற மகிழ்ச்சி வேற எதிலும் கிடையாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே அடுத்ததாய் சொல்கிறார், அவன் நிலைத்திருப்பான் என்று சொல்லுகிறார். திருப்தியற்றவனாய் அலைந்து திரிகிறவனாக அல்ல, அவன் நிலைத்திருப்பான். அவன் கன்மலையின் மேல் கட்டப்பட்ட ஒரு வீட்டைப் போல இருப்பான். ஆண்டுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவன் கன்மலையின் மேலே தன் வீட்டை கட்டுகிற புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரே. ஆம், கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீட்டிற்கு எந்த ஆபத்தும் வராது என்பதில்லை. அதன் மேலே மழை பெய்யலாம், அதன் மேலே காற்றடிக்கலாம், ஆனால் அந்த வீடு நிலைத்து நின்றது என்று சொல்லி வாசிக்கிறோம் மத்தேயு ஏழாவது அதிகாரத்தில். அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு துன்பம் வருமா? ஆம், வரும் என்று தான் வேதம் சொல்கிறது. ஆனால் அதிலே அவன் நிலைத்திருப்பான் என்பதை வேதம் சொல்கிறது. காரணம், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். கன்மலையாகி அவர் மீது நம்முடைய வாழ்க்கை கட்டப்பட்டபடியினாலே இந்த பூமியின் காரியங்கள் எதுவும் நம்மை அசைக்காது என்பதை தெளிவாக வாசிக்கிறோம். மூன்றாவதாக அந்த வசனத்திலே வாசிக்கும் பொழுது தீமை அவனை அணுகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தீமை அவனுக்கு ஏற்படாது என்று சொல்லப்படவில்லை. தீமை அவனை ஒன்றும் செய்யாது. தீமைகள் அவனுக்கு வரலாம், ஆனால் அவன் ஜெயிக்கிறவனாக இருப்பான். எண்பத்தி நான்காம் சங்கீதத்திலே தேவனிடத்திலே விசுவாசம் வைக்கிற மனிதனை பற்றி வேதம் சொல்லுகிறது, அவன் கண்ணீரின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவனுக்கும் கண்ணீர் உண்டா? ஆம், உண்டு. ஆனால் அவன் கர்த்தர் மேல் தன் நம்பிக்கையை வைத்திருக்கிறபடினாலே அவன் அதை உருவ கடக்கிறான், அதை நீரூற்றாக மாற்றுகிறான். தீமை அவனை ஒன்றும் செய்யாது. மூன்று காரியங்களை பார்த்து விட்டோம். அவனுக்கு திருப்தி உண்டாம், அவன் நிலைத்திருப்பானாம், அவனை தீமை அணுகாது. பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். பணத்தை சேர்த்து விட்டால் தான் நினைத்ததையெல்லாம் சாதித்து விடலாம் என்று சொல்லி மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் அது உண்மை அல்ல. இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது என்று சொல்லி வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதலை நாம் தெரிந்து கொள்வோம். அது ஒன்றுதான் இந்த பூமியிலும் மறுமையிலும் நம்மை சரியாக காத்துக்கொள்ளும் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயப்படுதல் இருக்கிறதா என்பதை சோதித்து பார்த்து அதை நமக்கு சொந்தமாக்குவோம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக அனுபவிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.